முன்னிட்டு தமிழகம் முழுவதும் ஒன்பதுக்கும் மேற்பட்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விநாயகர்களை செய்து நேற்றைய தினமும் இன்றைய தினமும் சென்னை வேலூர் தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களிலே விநாயகர் சக்தியினுடைய விசர்ஜன மூலம் ஊர்வலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்றைய தினம் சென்னையை மையப்படுத்தி புலம்பேட்டையிலே இந்த பாரத தேசத்திலே காஷ்மீரிலே இந்துக்கலா இந்துக்கலா என்று சொல்லி பயங்கரவாதிகள் இருபத்தி ஆறு பேரை முட்டு படுகொலை செய்தனர் அந்த நிகழ்வுக்காக இந்த பாரத பிரதமர் அவர்கள் சிந்தூர் ஆபரேஷன் என்ற பெயரிலே பயங்கரவாதிகளுடைய கூடாரங்களை எல்லாம் உடைத்து இருந்து வெற்றி கண்டார் அதன் நினைவாக இந்த பகுதியிலே சிந்து ஆபரேஷன் வெற்றி விநாயகர் என்ற விநாயகரை இந்த குரோமிட்டை இடத்திலே அதிர்ச்சி செய்துள்ளோம் இந்த விநாயகர் இன்றைய தினம் இசேஜர் உபவலத்திற்கு புறப்படுகிறார் இன்னும் சில மணி நேரத்தில் நீலாங்கரை கடற்கரையெனே அவர் காட்டிலே கடல் நீரிலே அரைக்கப்பட்டு மக்களுடைய உபவலக்கள் எல்லாம் பெருக வேண்டும் எல்லா மக்களும் அந்நிறவுடன் வளர்கள் எவிதமான தொந்தரவுகளும் நெருங்கக்கூடாது என்ற இந்த வேண்டுதலை எங்களுடைய இறைவன் வெற்றி பெற செய்வார் ஆனால் தமிழகத்திலே விநாயகர் சகித்து விழா தமிழக அரசு பல வகையிலே தடை எங்களுக்கு இரண்டு மூன்று இடங்களிலே சென்னையிலே விநாயகருடைய பந்தல்கள் பிரித்து எடுக்கப்பட்டு சென்றுள்ளது பல அதிகாரிகளிடம் சகித்து விழா முடியும் தருவாய் வரை நாங்கள் பேசி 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 விநாயகர் சிலைகளை நாங்கள் பிரதிஷ்டை இந்த மாற வேண்டும் தமிழக அரசு இந்த விநாயகர் சகுதி விழாவை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் மகாராஷ்டிரா மாநிலத்திலே இந்த விநாயகர் சகுதி விழாவை அரசு விழாவாக அறிவித்துள்ளது பதினைந்தாயிரம் விநாயகர் சிலை குதிஷ்டப்பட்ட இடங்களுக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் இருக்கக்கூடிய எரிசக்தி துறை அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் இருபத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கியுள்ளார் இது போன்ற செயல் எல்லாம் என்றைக்கு தமிழகத்தில் வரும் என்றைக்கு இந்த தமிழகம் இடிவெளி காணும் என்றைக்கு இந்த இந்துக்களுக்கு விமர்சனம் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு இந்த விநாயகர் சக்தியை தொடர்ந்து கொண்டாடி கொண்டு வருகிறோம் விநாயகர் சக்தி விழாவை இந்த தமிழக அரசு அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று இன்றைய தினம் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிற விளைவு நன்றி வணக்கம் விழாவுக்கு அடி அடிச்சா அப்படின்னு அடி அடிச்சு நோட்டுவோம் இல்லைன்னா இந்த தடவை இந்த விநாயகர் தலையிலே கொட்டு வைத்து விநாயகருக்கு வாழ்த்துச் சொல்லாதவரை இந்த தடவை அரியாசனத்திலே அமர்த்தாமல் வீட்டிற்கு இந்த விநாயகர் அனுப்பி வைப்பார் கடற்கரை ஓரமாக சேர் போட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருந்த ஒரு நிலையை இந்த விநாயகர் பெருமான் ஏற்படுத்துவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஆட்சியினுடைய வரும்போது என்னெல்லாம் போல சொன்னாங்களோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது அனைத்து டாஸ்மார்க்குகளையும் மூடுவோம் அனைத்து டாஸ்மார்க் கடைகளையும் இழுத்து மூடுவோம்னு சொன்னாங்க கொரோனா காலகட்டங்களில் கூட வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு முதலமைச்சர் முதல் கொண்டு கனிமொழி முதல் கொண்டு அத்தனை திராவிட முன்னேற்றக் கழக பிரமுகர்களும் வீட்டு வாசலில் நின்று கொண்டு இந்த டாஸ்மார்க் கடைகள் எல்லாம் இழுத்து மூடுவோம் சொன்னாங்க நான்கு ஆண்டுகள் கடந்து விட்டது இன்னும் ஏழு எட்டு மாதம்தான் தான் இருக்கு அடுத்த தேர்தல் வந்து ஒரு கடையும் இழுத்து மூடல தமிழகத்தில் அனைத்து சாய ஆலைகளும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் நடத்ததுன்றது எல்லா இந்த தமிழகத்திலே வாழக்கூடிய ஏழு கோடி மக்கள்ல அறிவுபூர்வமாக தெரிஞ்சோம் அவ்வளோ பேருக்கும் தெரியும் எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தும் சொன்னாரு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நாம் சீரழித்து கைது செய்து வைத்து உங்களுக்கு எதுவும் தர முடியாதுன்னு ஒரு கீழ்த்தரமான செயலை ஏற்படுத்தினார் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து கொடுத்துருக்கோம் மின்சாரத்தை குறைப்பாணார் மின்சாரம் மின்சார இடத்துல கீழ சூடு ஏறுற அளவுக்கு ஏறிப்போயிருக்குது அதே அளவு சூடு ஏறி போயிருக்குது மின்சாரத்துக்குறைய நாங்களாம் ரெண்டாயிர ரூபா ஆயர்ரூபா கட்டுறோம் கரண்ட்டு இன்றைக்கி மாதம் எண்டாயிரம் ரூபா ஒன்பதாயரரூபா கட்டணும் கரெண்ட்டு இல்லை இரண்டு மாதத்திற்கு ஒரு தடவை எடுக்கக்கூடிய மின் கட்டுண பதிவை ஒரு மாதத்தில் எடுத்தால் இந்த மக்களுக்கு எழுச்சி பெறுவாங்க அவளுக்கு குறைவாக மின் கட்டணம் ஏற்படும் சொன்னால் அதிகம் ஏற்படுத்தல ஆனா தமிழகத்திலே வீதிக்கு வீதியை பார்த்தீங்கன்னா கலைஞர்களுடைய சிலை இந்த உலகத்திலே பெரும்பாலும் பெரிய சாதனை படுத்த மாதிரி ராஜராஜ சோழனுக்கு சிலை இல்லை வேறரசு பெரும்புடும் சிலை இல்லை வீதிக்கு வீதி தேவ தேவர் பெருமானுக்கு சரி இல்லை வீதிக்கு வீதி மருதுபாண்டிய சகோதரருக்கு சிலை இல்லை வீதிக்கு வீதி பாபு சிதம்பரனருக்கு சிலை இல்லை வீதிக்கு வீதி வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சிலை இல்லை எங்க கலைஞரு இடம் எல்லாம் படித்த இடம் எல்லாம் இருக்கிற மாதிரி வீதிக்கு வீதி வின வீதிக்கு வீதி கலைஞர்களுடைய சில இது அவசியம் தானா பீச்சில் பேரரசு பெரும்புடன் முடிய ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் இந்த நாட்டிலே பதினாறு போர்களுக்கு மேல் போர் புரிந்து இந்த நாட்டை வெற்றி கண்ட மாமனிதன் பேரரசு பெரும்புடன் முத்திரையருக்கு மெரினா கடற்கரையிலே சிலை அமைக்க வேண்டும் ராஜராஜ சோழனுக்கு சிலையை வைக்க வேண்டும் ராஜராஜ சோழனுக்கு சிலையை வைக்க வேண்டும் மருத்து சிலை அமைக்க வேண்டும் அங்கே தூங்கி கொண்டிருக்கின்ற இருக்கின்ற நிலவு எடுத்த அந்த சிலையெல்லாம் அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய நல்ல ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியோ எங்களுடைய இந்துக்களினுடைய தலைமை ஏற்கக்கூடிய ஆட்சி வந்தால் நாங்களே அனைத்தையும் அகற்றிவிட்டு எல்லா விதமான இந்த தேசத்திற்காக உழைத்த அனைத்து அரசுடைய சிலையும் அங்கே அமர்த்துவோம் என்பது கூறி விடைபெறுகிறேன் Tchau,